بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசல்கள் அல்லாஹுடைய வீடுகளாக இருக்கின்றன. அல்லாஹு தாலா அவனை ஒருமைப்படுத்துவதற்காக, ஏகத்துவப்படுத்துவதற்காக இந்த பள்ளிவாசலை தேர்வு செய்திருக்கின்றான். அவனை மட்டும் மக்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக பள்ளிவாசல்களை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அல்லாஹ் கூறுகிறான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ், பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாஹிற்கே உரியதாகும். ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, எனவே அல்லாஹுடன் ஒருவரையும் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அழைக்காதீர்கள், யாரையும் பிரார்த்தனை செய்யாதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா பள்ளி வாசல்களை ஏனைய இடங்களை விட மகத்துவப்படுத்தியிருக்கின்றான். மேலும் அல்லாஹு தாலா இந்த பள்ளிவாசல்களை நேசிக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹ், நாடுகளில் நகரங்களில் அல்லாஹுக்கு மிக விருப்பமான மிக நேசத்திற்குரிய இடம் மசாஜிதுஹா, நகரங்களில் இருக்கக்கூடிய பள்ளி வாசல்களாகும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளி வாசல்களை கட்டுவது, அதனுடைய புலர் நிர்மாணங்கள் செய்வது, பள்ளி வாசல்களை கட்டி எழுப்புவது, அங்கு நல்ல காரியங்களை செயல்படுத்துவது, இது ஈமான் உள்ளவர்களின் அடையாளமாக இருக்கிறது. மேலும் முஸ்லிம்களுடைய பிரத்யேகமான குறிப்பான சிறப்பு வாய்ந்த குணமாகவும் இது இருக்கிறது. அல்லாஹு தாலா கூறுகிறார், இன்னமா யஅமுர் மசாஜித் அல்லாஹ், அல்லாஹுடைய பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அவங்களுடைய தகுதி எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் கூறுகிறான், முதலாவது மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவை மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவராக இருக்க வேண்டும். இரண்டாவது வ அகாம ஸலாஹ், அவர் தொழுகை நிலை நிறுத்தக்கூடியவராக இருப்பார். மூன்றாவது வ ஆத்த ஜக்கா, ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். நான்காவது வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அவர் பயப்பட மாட்டார். ஃபஅஸா உலாயிக், இவர்கள்தான், இத்தகைய குணங்கள் கொண்டவர்கள்தான் ஐயகூனு மினல் முஹ்ததீன், நேரான பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் பள்ளிவாசல்களை கட்டுவதற்கும் அதை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கும் பள்ளிவாசல்களை அசுத்தம் செய்யாமல் இருப்பதற்கும் கட்டளையிடுகிறது. அல்லாஹு தாலா திருமலை கூறுகிறான், வஅஹித்னா இலா இப்ராஹீம வ இஸ்மாயில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த இரண்டு நபிமார்களிடத்திலும் நாம் உடன்படிக்கை செய்தோம். என்ன உடன்படிக்கை? அன் தஹிரா பைத்திய லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர்ருக்கஇ சுஜூத், நீங்கள் இருவரும் பள்ளிவாசல்களை நீங்கள் இருவரும் அன் தஹிரா பைத்திய, என்னுடைய வீட்டை சுத்தப்படுத்த வேண்டும். யாருக்காக? அங்கு தவாஃப் செய்யக்கூடிய மக்களுக்காக, அங்கு இருந்து வணக்கம் செய்யக்கூடிய மக்களுக்காக, அங்கு ருக்கு செய்யக்கூடிய சுஜூத் செய்யக்கூடிய மக்களுக்காக என்னுடைய பைத்தை, ஆலயத்தை நீங்கள் இருவரும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று நாம் உடன்படிக்கை எடுத்தோம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகரங்களில் மக்கள் கூடக்கூடிய இடங்களில் பள்ளிவாசல்களை கட்டுமாறு கட்டளையிட்டார்கள். மேலும் பள்ளிவாசல்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், மணமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் அல்லாஹுக்காக வேண்டி பள்ளிவாசலை கட்டுகிறாரோ அதே போல சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா ஒரு வீட்டை அவருக்காக கட்டுகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் பனா மஸ்ஜிதன் யப்தகி பிஹி வஜ்ஹல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஒரு பள்ளிவாசலை கட்டுவாரோ பனல்லாஹு லஹு மிஸ்லஹு ஃபில் ஜன்னா, அதே போல சொர்க்கத்தில் அவருக்கு அல்லாஹு தாலா ஒரு வீட்டை கட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் பள்ளிவாசலுடன் தன்னுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறாரோ அத்தகைய மனிதருக்கு அல்லாஹு தாலா மறுமை நாளில் நிழலே இல்லாத அந்த நாளில் அவனுடைய நிழலை கொடுத்து கண்ணியப்படுத்துகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய நாளை மறுமை நிழலை பெறக்கூடிய மக்களில் பள்ளிவாசலுடன் தொடர்பு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மனிதர் அந்த நிழலை பெறுவார் என்பதாக கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இம்மையிலும் மறுமையிலும் பள்ளிவாசலுடன் தொடர்பு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து சந்தோஷம் அடைகிறான்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிமான மனிதர் தொழுகைக்காகவும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக வேண்டியும் பள்ளிவாசலுடன் அவர் தொடர்பு ஏற்படுத்தினார். பள்ளிவாசலே இருந்து தொழுவது, அங்கு அல்லாஹ்வை திக்ர் செய்வது, குர்ஆன் ஓதுவது போன்ற செயலில் ஈடுபடக்கூடிய மனிதராக இருந்தார். அல்லாஹு தாலா இத்தகைய மனிதர் மூலமாக சந்தோஷம் அடைகிறான். இத்தகைய முஸ்லிமான மனிதரை பார்த்து அல்லாஹு தாலா சந்தோஷம் அடைகிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வீட்டிலிருந்து புறப்பட்டு வெளியிலே பயணத்துக்கு சென்ற மனிதர் திரும்ப வரும்போது வீட்டில் உள்ளவர்கள் எவ்வாறு சந்தோஷம் அடைவார்களோ, ஒரு மனிதரை நீண்ட நாள் காணாத மக்கள் அந்த மனிதர் திரும்பி வரும்போது எவ்வாறு சந்தோஷம் அடைவார்களோ, அதே போல அல்லாஹு தாலா பள்ளிவாசலில் இருந்து தொழக்கூடிய, திக்ரு செய்யக்கூடிய, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மனிதனை, முஸ்லிமான மனிதரை பார்த்து அல்லாஹு தாலா சந்தோஷம் அடைகிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்து இருக்கக்கூடிய மகத்தான அருள் கொடையாகும், மகத்தான ஒரு நியமத்தாகும். அல்லாஹு தாலா பள்ளிவாசல்களை தனக்கென்று பிரத்யேகமாக ஆக்கியிருக்கின்றான். இந்த பள்ளிவாசல்களில் மக்கள் வந்து வணக்கம் செய்ய வேண்டும், இந்த பள்ளிவாசல்களில் அல்லாஹுவை மேன்மைப்படுத்த வேண்டும், அவனை ஒருமைப்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா நேசிக்கின்றான். எனவேதான் பள்ளிவாசலில் தொழக்கூடிய மக்களுக்கான சிறப்பும் அங்கு அமல் செய்யக்கூடிய மக்களுக்கான சிறப்பும் அதிகமாக நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இத்தகைய மகத்தான நிறைய நன்மைகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல்களை கண்ணியப்படுத்துவது நம் மீது அவசியமாகும். அவற்றில் பள்ளிவாசலை பாதுகாக்க வேண்டும். பள்ளிவாசலில் செய்யக்கூடாத செயல்களை விட்டும் பாதுகாப்பான முறையில் பள்ளிவாசல்களை அணுக வேண்டும். பள்ளிவாசல்களை அசுத்தப்படுத்துவது, அங்கு செய்யக்கூடாத செயல்களை விட்டும் தகுந்த நிலையை மேற்கொள்ள வேண்டும். அசுத்தமான செயல்பாடுகளை விட்டும் மாற்றமான செயல்பாடுகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசலை சுத்தம் செய்யாமல் இருப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். சுத்தமாக பள்ளிவாசலை வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி கூறுகிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நிச்சயமாக இந்த பள்ளிவாசல்களில் சிறுநீர் கழிப்பது, இது போன்ற அசுத்தமான செயல்களை செய்வது கூடாது. பள்ளிவாசல்கள் எல்லாம் எதற்காக உள்ளது என்று சொன்னால், அது அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காகவும் தொழுகையை நிறைவேற்றுவதற்காகவும் குர்ஆனை ஓதுவதற்காகவும் உள்ளது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். பள்ளிவாசலை அசுத்தப்படுத்தக்கூடாது. பள்ளிவாசல்களில் காகிதங்களை போடுவது, இன்னும் அசுத்தமான ஏதேனும் பொருட்களை விட்டுட்டு செல்வது, தண்ணீர் பாட்டில்களை போட்டுட்டு போறது, இது போன்ற அநாகரிகமான காரியங்களை பள்ளிவாசல்களில் நாம் மேற்கொள்ளக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல் புஸாகு ஃபில் மஸ்ஜித், பள்ளி வாசல்களில் எச்சில் துப்புவது அது ஹத்தீஅத்துன், பாவமாகும்.
இப்போ உள்ள காலகட்டத்துல மண்ணு கிடையாது. முன்னொரு காலகட்டத்துல மண்ணில் தொழக்கூடிய நிலை இருந்தது. பள்ளிவாசல்களை எச்சி துப்புறது, மூக்கில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை போட்டுவிட்டு செல்வது, இதெல்லாமே பாவமான செயலாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசலுடைய சுத்தத்தை பேணக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமானது பள்ளிவாசலுக்கு வரும்போது நல்ல தோற்றத்துல வரணும். மனம் வாசனை திரவியங்கள் எடுத்துக்கொண்ட நிலையில மனத்துடன் வர வேண்டும். அசிங்கமான அருவருப்பான துர்நாற்றத்தோடு வருவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கூறுகிறான், யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய சமயங்களில் அலங்காரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், அழகான தோற்றத்தில் நீங்கள் வாருங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். இப்ப பள்ளிவாசலுக்கு வரும்போது தூங்கும் போது உடுத்தக்கூடிய ஆடைகளை தவிர்த்து விட்டு கண்ணியமான ஆடைகளை தொழுகைக்காக நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி ஒரு ஆபீஸுக்கு போகும்போது அதற்கென்று பிரத்யேகமான ஆடை எடுத்து அதை அயன் பண்ணி நீட்டா பெர்ஃப்யூம்லாம் போட்டு அத்தர்லாம் போட்டு அழகா போறோமோ, அதை விட அதிகமாக ரப்புக்கு முன்னா நிற்கக்கூடிய இந்த பள்ளிவாசலுக்கு வரும்போது ரொம்ப கண்ணியமான நிலையை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான நல்ல ஆடைகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாயில் துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வெங்காயம், பூண்டு போன்றவற்றை சாப்பிட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு வருவதை விட்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா தடுத்தார்கள். வெங்காயம், பூண்டு இவற்றை சாப்பிடுவதை விட்டும் தடுத்தார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறுகிறார்கள், எங்களுக்கு வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடிய தேவை எங்களுக்கு அதிகமாக மிகைத்திருக்கிறது, எனவே நாங்கள் வெங்காயம் பூண்டை நாங்கள் சாப்பிட்டு விட்டோம் என்று சொன்ன போது நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த வெங்காயம் பூண்டு இருக்கிறதே அது வாயில அது மற்ற மக்கள் அருவருப்பாக காணக்கூடிய வாடையை, துர்வாடையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே யார் இந்த பூண்டு வெங்காயத்தை சாப்பிட்டு விட்டாரோ, ஃபலா யக்ரபன்ன மஸ்ஜிதனா, நம்முடைய பள்ளிவாசலை அவர் என்ன செய்ய வேண்டாம், நெருங்க வேண்டாம். இப்ப அறிஞர்கள் கூறுகிறார்கள், தொழுகைக்கு முன்னால அந்த மாதிரி சமயங்கள்ல வெங்காயம் பூண்டு, பச்சை வெங்காயம் பச்சை பூண்டுகளை சாப்பிடுறது தவிர்த்து கொள்ள வேண்டும். அது வாடை ஏற்படுத்தும். அப்படி வாடை இருக்குண்டா வீட்டிலே தொழுதுக்க வேண்டியதுதான், பள்ளிவாசலுக்கு போறதை நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நினைத்து பாருங்கள். சில பேரு சிகரெட்டு பீடிகளை புகைத்து விட்டு அந்த துர்நாற்றத்துடன் வருகிறார். இது ரொம்ப தவறான செயல், இது பாவமான செயல். மற்றவங்களுக்கு ஈதா பக்கத்தில் அருகில் தொழக்கூடிய மனிதருக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய பாவமான செயலாக இருக்கிறது. இது போன்ற செயல்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து கூறுகிறார்கள், வானவர்கள் துன்புறுகிறார்கள். மக்கள் எல்லாம் எதன் மூலமாக, மனிதர்கள் எதன் மூலமாக துன்புறுவார்களோ அதன் மூலமாகவும் வானவர்களும் துன்புறுகிறார்கள். அப்ப துர்நாற்றத்துடன் வெங்காயம் பூண்டு நாற்றங்கள் மற்ற மனிதர்களுக்கு எது ஏற்படுத்தும்? ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும். இது மாணவர்களுக்கும் இந்த நிலை ஏற்படுகிறது. எனவே
பூண்டு வெங்காயம் சாப்பிட்ட நிலையில் பள்ளிக்கு வர வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசல்கள் எதற்காக கட்டப்பட்டதோ அந்த நோக்கத்தை செயல்படுத்த வேண்டும். அது அல்லாத வேறு நோக்கங்களை பள்ளிவாசல்களில் செயல்படுத்துவது தவிர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக பள்ளிவாசல்ல வியாபாரம் செய்யறது, பொருள்களை வாங்குறது, பள்ளிவாசல்களில் வீணான வெட்டி பேச்சுக்களை பேசுவதும் தவிர்த்து கொள்ள வேண்டும். போன்களை வைத்து நோண்டிக் கொண்டிருப்பது, போன்ல வந்து குர்ஆனை ஓதலாம், குர்ஆன் அல்லாத வேறு செயல்களை, தேவையில்லாத செயல்களை பார்த்து கொண்டிருப்பது நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல பள்ளிவாசல்களில் சப்தமிட்டு பேசுவது, அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு தொல்லையை கொடுக்கக்கூடிய விதத்தில் சப்தமிட்டு பேசுவதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை பள்ளிவாசலில் சப்தமிட்டு ஓதுவதிலிருந்து தடை செய்கிறார்கள், தடுக்கிறார்கள். ஏனென்றால் தொழுது கொண்டிருக்கக்கூடிய மனிதருக்கு அது எதை ஏற்படுத்தலாம்? இடையூறை ஏற்படுத்தலாம். அப்ப நபி அவர்கள் குர்ஆன் ஓதுவதையே, சப்தமிட்டு குர்ஆனை ஓதுவதை பிறருக்கு தொல்லை கொடுக்கும் விதமாக அதிக சப்தத்துடன் ஓதுவதை தடுக்கும் போது நினைத்து பாருங்கள், வெட்டி பேச்சுக்களை பேசுவது எவ்வளவு தவறான நிலை, அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டு புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, மானக்கேடான அசிங்கமான பேச்சுக்களை பேசுவது அது எவ்வளவு தவறான நிலை, அல்லாஹ் தடுத்த நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளியினுடைய மகத்துவத்தை சிதைக்கக்கூடிய செயல்களில் உள்ளதுதான் பள்ளிகளில் உட்கார்ந்து அபத் வீணான செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது. ஹுத்துபா, இமாம் அவர்கள் ஹுத்துபா பேசிக் கொண்டிருக்கும் போது பேசிக் கொண்டிருப்பது, இமாம் பேசிக் கொண்டிருக்கும் போது இங்கு மற்ற மக்களும் பேசிக் கொண்டிருப்பது பள்ளியினுடைய மகத்துவத்தை சிதைக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. மேலும் சொல்லப்போனால் இது தடை செய்யப்பட்ட செயலாக இருக்கிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜும்மா தினத்தன்று இமாம் அவர்கள் ஹுத்துபா செய்து கொண்டிருக்கும் போது உனக்கு அருகில் இருக்கக்கூடிய தோழரிடத்திலே பேசாதே என்று சொல்லி சொல்வாயானால், அன்சித், கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இரு என்று நீ சொன்னாலும், வல் இமாம் யக்துபு ஃபகத் லகௌத, நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இமாம் அவர்கள் ஹுத்பா பேசும்போது அதை கால் தாழ்த்தி கவனமாக கேட்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருப்பதன் நோக்கங்களில் மிக முக்கியமானது உள்ளங்கள், முஸ்லிம்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக கட்டப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் என்ன செய்யக்கூடாது? ஒருவர் மற்றவரை பகைத்து கொண்டு வெறுத்து கொண்டு செல்லக்கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக கட்டப்பட்டுள்ளது. எனவே பள்ளிவாசல்களை வைத்து சண்டையிடுவது, கூச்சங்கள் போடுவது, கருத்து முரண்பாடுகள் பட்டு ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வது போன்ற செயல்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா நீங்கள் மற்றவருடைய குறைகளை பின்தொடர்ந்து கொண்டே இருக்காதீர்கள். வலா தஜஸ்ஸசு, பிறருடைய நிலைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா தஹாசது, மற்றவர்களை பற்றி நீங்கள் புறம் பேசிக்கொண்டு இருக்காதீர்கள். வலா ததாபரு, நீங்கள் மற்றவருடன், அதாவது முஸ்லிமான மக்களுடன் பிணங்கிக் கொண்டு சண்டையிட்டுக் கொண்டு இருக்காதீர்கள். வலா தபாகது, நீங்கள் ஒருவருக்கொருவர் கோபப்பட்டு கொண்டு இருக்காதீர்கள். மாறாக வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹுடைய அடியார்களாக நீங்கள் சகோதரர்களாக இருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசலினுடைய கண்ணியத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். பள்ளிவாசல்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நல்ல ஆடையுடன் வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை வணங்க வருகிறேன் என்ற ஆர்வத்துடன் வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த காரியங்களை வாழ்க்கை நடைமுறைப்படுத்த தௌஃபீக் செய்வானாக. பள்ளிவாசலினுடைய கண்ணியத்தை சிதைக்கக்கூடிய காரியங்களை செய்வதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.